Dear மென்டலான்ஸ் ஃபேன்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் பார்ட் டூ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். உங்களெல்லாம் என்ன திட்டினாலும் காதுலையும் விழாது, கண்ணும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வயசாயிருச்சுல உங்களுக்கு, உங்களாம் என்னதான் சொல்றதே தெரியல. அதனால பார்ட் டூ வீடியோ உங்களுக்காக போட வந்துருக்கிறேன். ஸோ எல்லாரும் மென்டலான்ஸ் ஃபேன்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது மென்டலான்ஸ் ஃபேன்ஸுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவனுங்களும் மென்டல் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த காரணத்தையும் சொல்லிடுறேன். அந்த காரணத்தை சொல்லிட்டு நீங்களே உங்களுக்குள்ள காரி காரி துப்பிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயத்த நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, பண்ணவும் செய்கிறீங்க. ஏன் எதுக்காகலாம் பண்றீங்கன்னு தெரியல. ஆனா விஜய் மேல வன்மத்தை காட்டுன்றதாக இந்த மாதிரி எல்லாம் செய்றீங்க. சரி ஓகே, நான் காரணத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க திட்டுங்க, கமெண்ட்ல வந்து என்னெல்லாம் பண்ணுங்க, ஓகேங்களா? நான் இப்ப ஆக்சுவலா என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தை நம்ம தளபதி விஜய் எப்ப தொடங்கினாரோ அதுல இருந்து ரஜினி ஃபேன்ஸ் செம்ம காண்டா இருக்காங்க. அதாவது மென்டலான்ஸ் ஃபேன்ஸ் பயங்கர காண்டா இருக்காங்க. அது ஊர் உலகமே அறிஞ்ச ஒரு விஷயம் தான். சரி அது போகட்டும். ஆனா இப்ப கோயம்புத்தூர்ல கை குழந்தைய வச்சுட்டு ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய வச்சுட்டு ஒரு அப்பா அம்மாவுக்கு வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சதும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் சேர்ந்து ஒன்றரை லட்சத்துல ஒன்றரை லட்சத்துல ஒரு சின்ன வீடு, அழகான ஒரு சின்ன வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறிப்பா சொல்றேன், அவங்களுக்கு இருக்கிற நிலத்துல தகுந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க ஒன்றரை லட்சத்துல செலவு பண்ணி. அதாவது இது நம்ம தளபதி கொடுக்க கிடையாது, ஸோ கட்சியும் கொடுக்க கிடையாது. அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தை கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் காசு சேர்த்தி ஒன்றரை லட்ச ரூபா ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த வீட்டை கட்டி கொடுத்து அந்த வீடியோ நியூஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. அதை பார்த்த ஒரு மென்டலான்ஸ் ஃபேன் என்ன சொல்லிருக்கான்னு பாத்தீங்கன்னா, புதுப்பேட்டை படத்துல தொண்டையில ஆபரேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல தனுஷ் பிச்சை எடுக்கிற மாதிரி இவனுங்க மிக்சி கொடுத்துருக்கானுங்க, கிரைண்டர் கொடுத்துருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துன்னு சொல்லி அரசியலுக்கு இப்போ ஓட்டு கட்டி பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பைத்தியக்கார மூளை கெட்டு போன மென்டலான்ஸ் ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறான். இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன். ஓகே, நாங்க தான் ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிறோன்னு வச்சுக்கலாம், நாங்களாவது பிச்சை எடுக்கிறோம், நீ பிச்சை போறதுக்கே வக்கில்லாத நீலாம் இந்த கமெண்ட் பண்ணலாமா சொல்லு பார்க்கலாம். அட்லீஸ்ட் இவங்களாவது ஒன்றரை லட்சம் போட்டு அவங்களுக்கு இருக்கிற நிலத்துல ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. நீ என்னத்தை கட்டி கொடுத்துருக்க, என்ன பண்ணிருக்கிற, நீ யாருன்னே தெரியல. இந்த கமெண்ட் பண்றதுக்காகவே வந்து டெய்லியும் தளபதி விஜய் இறங்கிக்கிட்டே இருப்பியா? ஆஹ் என்ன சொல்லு பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்காக இப்படி பண்றீங்க? அதுவும் அது குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அஜித் ஃபேன்ஸ் கூட அமைதியா இருக்கிறாங்க. பாப்பா விஜய் அரசியல் வர்றது தெரிஞ்சு நல்லது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க அஜித் ஃபேன்ஸ்லாம். ஆனா இப்ப இந்த மென்டலான்ஸ் ஃபேன் தான் ஆடு ஆடுன்னு ஆடுறாங்க. ஏன்னா தங்களோட தலைவர் வந்து ஆட்சிக்கு வர முடியலையே, வரேன் வரேன் வரேன்னு சொல்லி வயசாகி போச்சா, எங்களுக்கு வயசாகி போச்சா, இதுக்கு மேல அவர் வரமாட்டேன்னு ஒரு நியூஸும் அறிக்கையும் விட்டுட்டு போயிட்டாரு, இனிமேல் அவர் வரவும் மாட்டாரு, அதனால நாங்க இப்ப வந்துக்கிற விஜயை பத்தி நாங்க தப்பா தான் பேசுவோம்னு சொல்லி பேசணும்னே பேசுறீங்களா? இல்ல இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? ம் சொல்லு பார்க்கலாம். உங்களால முடியாததான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே எல்லா நலத்திட்ட உதவிகளும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீ ஏதாவது பண்ணிருக்கியா உன் ஏரியாவில, என் ஊர்ல? சரி அதோட உன் வீட்டுக்கு ஏதாவது இது வரைக்கும் பண்ணிருக்கியா? எதுவுமே பண்ணாத நீ கத்தி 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 வயசாகி போச்சு. ஸோ அப்பயும் திருந்த மாட்டேன் நீ. என்னதான் நான் சொல்லிட்டோம். இதுக்கு மேலேயும் ஒரு தளபதி ஃபேனா பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு நான் கமெண்ட் பண்ணி ஒரு வீடியோ போடலாம். நான் என்ன தளபதி ஃபேனா இருக்கு சொல்லு பார்க்கலாம். ஆஹ் அதையும் ஸ்கிரீன்ஷாட்லயும் இறக்குறேன். அந்த ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்புறேன் பாருங்க, அப்படியே சைட்ல போடுறேன் பாருங்க. ஆஹ் இப்படிலாம் பேசினா எப்படி சும்மா இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க தளபதி ஃபேன்ஸ். இந்த மாதிரி இருக்கிற மென்டலான்ஸ் ஃபேன்ஸ்லாம் எப்படி சும்மா வர்றது? வயசான காலத்துல அமைதியா சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கிட்டு எதுக்கு இப்படி தரகுறவா பேசணும்? உன்னால முடியலன்னு தெரியுது, அது ஊர் உலகத்தே தெரிஞ்சது. அப்புறம் ஏன் தேவையில்லாத தப்பான கமெண்டை பண்ணணும்? ஸோ அதனால தேவையில்லாத லூஸ் டாக்லாம் தயவு செஞ்சு விடாதீங்க. உங்களால முடியல ஓரம்னு வேடிக்கை பாருங்க, ஓகேவா? இல்லைன்னா கம்முன்னு அமைதியா இருந்துங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆனா இப்ப இது இன்னொரு நியூஸ். அதாவது உங்க மென்டலான்ஸ் ஃபேன்லயே அறிவு இருக்கிறீங்க, சாரி, அதாவது ரஜினி ஃபேன்ஸ்ல எல்லாமே தெரிஞ்சு போச்சு, நம்ம தலை நம்ம தலைவர் இனிமேல் வரமாட்டாரு அவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சு புத்தி உணர்ந்து இப்ப ரஜினி ஃபேன்ஸ்ல இருக்கிறவங்க ஒரு சில பேர் எங்க ஊர்லயே பாத்தீங்கன்னா நம்ம தளபதியோட தமிழக வெற்றிக்கழக கட்சியில சேர்ந்துருக்கிறாங்க. அவங்களாம் திருந்திட்டாங்க. நீங்க எப்ப திருந்த போறீங்க? சத்தியமா எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க கடைசி வரைக்கும் இப்படியே தான் கத்திட்டு போறீங்க, கேயா கேயான்னு கத்துங்க, யாருக்கும் கேட்க போறதில்ல. ஸோ இந்த மாதிரி யாராவது தளபதி ஃபேன்ஸ் பார்த்தா அதை உங்களை பிடிச்சி அவன் தான் திட்ட போறாங்களா. ஸோ அதனால நீங்க கடைசி வரைக்கும் இப்படியே கத்திட்டே தான் இருக்க போறீங்க. ஸோ இதுக்காக தான் guys இந்த வீடியோ போகணும்னு நினைச்சேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு தளபதி ஃபேன்ஸ்லாம் இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமா பேசுறீங்களா தயவு செஞ்சு எதிர்த்து கேள்வி கேளுங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி வீடியோ எக்கச்சக்கமாக நம்ம சேனலில் போடுவோம். மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க தளபதி ஃபேன்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.